Hello friends, welcome to Sri Tamil channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நாம் எல்லாருமே டீ கடையில் விரும்பி சாப்பிட்ற கடலை மாவு போண்டா. டீ போட்டு முடிக்கிற நேரத்துக்குள்ளேயே இந்த போண்டாவை நல்ல டேஸ்ட்டாக நாம் செஞ்சு முடிச்சிடலாம். வெளியில் லேசாக கிறிஸ்பியாக, உள்ளே நல்லா சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அதிக நேரம் எடுக்காமல் சட்டுன்னு ஏதாவது ஸ்நாக்ஸ் செய்யணும்னு தோணும்போது கண்டிப்பாக இதை செஞ்சு பார்க்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். முதல்ல ஒரு பவுலில் பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் நறுக்கி ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கங்க. வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்திங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அடுத்து இதில் ரெண்டு பச்சை மிளகாயை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கங்க. பொடியாய் நறுக்கிய இஞ்சி ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். பொடியாய் நறுக்கிய கருவேப்பிலை ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கங்க. ஒரு கால் கப் அளவுக்கு பொடியாய் நறுக்கிய கொத்தமல்லி. அடுத்து இதில் சோம்பு ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கங்க. பெருங்காயத்தூள் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். தனி மிளகாய்த்தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கங்க. காரம் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். அடுத்து தேவையான அளவு உப்பு, கூடவே கொஞ்சமாக ஆப்ப சோடா. ஆப்ப சோடா நிறைய சேர்த்திங்கன்னா எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும், அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கங்க. அடுத்து இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை லேசாக சூடு பண்ணி சேர்த்துக்கலாம். அப்போ தான் போண்டா வெளியில் நல்லா கிறிஸ்பியாக வரும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு முறை கையாலேயே நல்லா பெசரி விட்டுக்கோங்க. உப்பு மிளகாய்த்தூள் எல்லாமே எல்லா பக்கமும் நல்லா கலந்து வரட்டும். அடுத்து இதில் நாம் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கால் கப் அளவுக்கு அரிசி மாவு. இப்போ இது ரெண்டையும் சேர்த்து திரும்பவும் நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க கையாலேயே. மாவை அழுத்தி பெசராமல் லேசாக கலந்து விட்டுக்கோங்க. அடுத்து இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு கப் மாவுக்கு அரை கப் தண்ணியை விட கொஞ்சம் குறைவாக தேவைப்படும். தேவையான தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கங்க. மாவு தண்ணி சேர்த்து பிசையும் போது ரொம்ப அழுத்தி பிசையாமல் லேசாக கலந்து விட்ட மாதிரியே பிசைஞ்சு எடுத்துக்கங்க. மாவோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும். ரொம்பவும் கெட்டியாக இருந்துச்சுன்னா போண்டா நமக்கு கொஞ்சம் ஹார்டான மாதிரி ஆகிடும். மாவு இந்த மாதிரி கையில் எடுத்து போடுற மாதிரி கன்சிஸ்டன்சியில் மாவை கலந்து விட்டுக்கங்க தண்ணி சேர்த்து. அவ்வளவுதான். இப்போ நமக்கு மாவு ரெடி ஆகிடுச்சு. அடுத்து நல்லா சூடாக இருக்க எண்ணெயில் இந்த மாவை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் குறைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி போண்டாவை கிள்ளி சேர்த்துக்கங்க. எல்லாமே சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக விடுங்க. மாவு உள்பக்கமும் நல்லா வெந்து வரணும். கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா போண்டா நல்லா செவக்க ஆரம்பிச்சிடுச்சு. எல்லா பக்கமும் திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துக்கங்க.
போண்டா நல்லா செவந்து வந்ததும் இப்போ நாம் இதை வெளியே எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சுட சுட போண்டா கூட தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, புதினா சட்னின்னு எல்லாமே சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிப்பியை உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்ரீ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.